எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக சென்ற காணொளியில் பார்த்தோம். இந்த காணொளியில் சற்று விரிவாக பார்க்கலாம். வாழ்க்கையின் வறுமை, திரைத்துறையில் சந்தித்த இன்னல்கள் மற்றும் அரசியலில் அவர் சாதித்த சாதனைகள் குறித்து விரிவாக இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். MGR 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி இலங்கையின் கண்டிக்கு அருகிலுள்ள நாவலப்பிட்டியில் பிறந்தார். அவரது தந்தை மருதூர் கோபாலமேனன் ஒரு வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றினார். நேர்மையான வழக்கறிஞராக இருந்ததால் அவர் அந்த தொழிலில் சோபிக்க முடியவில்லை. எனவே குடும்பம் வறுமையில் வாடிய காரணத்தினால் இலங்கையில் உள்ள உறவினர்களுக்கு கடிதம் எழுதி இலங்கைக்கு சென்று வாழலானார்கள். அங்கு தன்னுடைய முதல் குழந்தை ஒன்றும் இறந்து போனது. அதன் பிறகு மருதூர் கோபாலமேனனும் இறந்து போனார். எனவே குடும்பத் தலைவர் இல்லாததால் எம்ஜிஆரின் குடும்பம் கடுமையான வறுமையில் வாடியது. படிப்பை தொடர முடியாத சூழலும் ஏற்பட்டது. இந்த வறுமையின் காரணமாக MGR தனது சகோதரர் சக்கரபாணியுடன் சேர்ந்து நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இதுவே அவரது கலை மற்றும் அரசியல் பயணத்தின் ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. திரைத்துறையில் சந்தித்த இன்னல்கள் எண்ணில் அடங்காதவை. நாடகத்துறையில் கிடைத்த அனுபவத்துடன் திரைப்படத்துறைக்கு வந்த MGR ஆரம்பத்தில் பல இன்னல்களை சந்தித்தார். உடனடியாக முன்னணி நடிகராக அவர் உயர்ந்து விடவில்லை. தனது அயராத உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் மட்டுமே அவர் படிப்படியாக முன்னேறினார். கடின உழைப்பு, திரைப்படத்துறையில் தனது அயராத உழைப்பு காரணமாக அவர் முதன்மை நடிகரானார். MGR சினிமாவை வெறும் பொழுதுபோக்கு சாதனமாக பார்க்கவில்லை. சமூக அக்கறையையும் அறத்தையும் தனது திரைப்படங்கள் மூலம் புகுத்தினார். நீதி நூல்கள், வேதங்கள், இதிகாசங்கள் மற்றும் மத நூல்களில் உள்ள நல்ல கருத்துக்களை எளிமையாக மாற்றி சினிமா பாடல்களின் மூலம் படிக்காத பாமர மக்களிடமும் கொண்டு சேர்த்தார். தனது படங்களில் தான் பேசிய வசனங்களை நிஜ வாழ்க்கையிலும் நிறைவேற்றி காட்டினார். நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம் போன்ற வசனங்களும் பாடல்களும் அவரது அரசியல் நோக்கங்களை தெளிவாக வெளிப்படுத்தின. தான் நம்பும் மக்களின் மனதில் தவறான எண்ணங்களை விதைத்துவிடக் கூடாது என்பதில் MGR உறுதியாக இருந்தார். மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கும் அல்லது பெண்களை இழிவுபடுத்தும் காட்சிகளில் நடிக்க மறுத்தார்.
உதாரணமாக, காத்தவராயன் படத்தில் மாந்திரீக காட்சிகள் இருந்ததாலும், லலிதாங்கி படத்தில் கதாநாயகன் எல்லா பெண்களையும் விபச்சாரிகள் என்று பேசும் வசனம் இருந்ததாலும் அந்த படங்களில் நடிக்க மறுத்துவிட்டார். ஊதியம் வாங்கும் பணியாளன் என்றாலும் நடிகனுக்கும் சமூக கடமைகள் உண்டு என்று அவர் நம்பினார். எம்ஜிஆரின் அரசியல் வாழ்க்கை அவரது திரை வாழ்க்கையைப் போலவே பிரகாசமாக இருந்தது. அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று பல சாதனைகளை படைத்தார். ஆரம்பத்தில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து செயல்பட்ட எம்ஜிஆர் பின்னர் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இணைந்தார். திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் நட்சத்திர பேச்சாளராகவும் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்து கட்சியின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றினார். 1972ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை நிறுவினார். இது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. 1977இலிருந்து 1987 வரை அவர் முதலமைச்சராக பதவி ஏற்றிருந்தார். 1977ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவை வெற்றி பெறச் செய்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். தொடர்ந்து 1980 மற்றும் 1985ஆம் ஆண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று இறக்கும் வரை, அதாவது 1987 வரை முதலமைச்சராக பணியாற்றினார். அவரது ஆட்சி காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற திட்டங்களில் ஒன்று சத்துணவு திட்டம். இது பள்ளி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துமிக்க உணவை வழங்கி பள்ளி வருகை மற்றும் சேர்க்கையை கணிசமாக அதிகப்படுத்தியது. சுகாதார பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தி பல மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். மருத்துவ பல்கலைக்கழகம் விரிவாக்கம், கிராமப்புற வளர்ச்சி திட்டங்கள் ஆகியவை அவரது சாதனைகளில் முக்கியமானவையாகும். மக்களுடன் ஆழமான தொடர்பை கொண்டிருந்தார். அவரது எளிமை, பணிவு மற்றும் மக்களின் நலனுக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை அவரை தமிழக வரலாற்றில் மிகவும் நேசிக்கப்பட்ட அரசியல் தலைவர்களில் ஒருவராக மாற்றின. எம்ஜிஆர் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தித்த வறுமையையும் திரைத்துறையில் சந்தித்த இன்னல்களையும் கடந்து தனது கடின உழைப்பாலும் சமூக அக்கறையாலும் அரசியல் தொலைநோக்கு பார்வையாலும் தமிழ் மக்களின் மனத்தில் நீங்கா இடம் பிடித்தார். எம்ஜிஆர் தனது இரக்க குணம் மற்றும் கொடைத்தன்மைக்காக புகழ் பெற்றவர். அவரது வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள் அவரது பெருந்தன்மையையும் மக்கள் மீது அவர் கொண்டிருந்த அன்பையும் எடுத்து காட்டுகின்றன. ஒருமுறை எம்ஜிஆர் தனது காரில் சென்று கொண்டிருந்த போது ஒரு பள்ளி மாணவி சாலையோரத்தில் நின்று அழுது கொண்டிருப்பதை கண்டார். காரை நிறுத்தி விசாரித்த போது தனது குடும்ப வறுமையின் காரணமாக பள்ளி கட்டணம் செலுத்த முடியாமல் போனதால் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக அந்த மாணவி கூறினாள். உடனடியாக எம்ஜிஆர் தனது பையிலிருந்து பணத்தை எடுத்து அந்த மாணவியின் கட்டணத்தை செலுத்த சொன்னதோடு அவரது படிப்பு செலவு முழுவதையுமே தானே ஏற்றுக்கொண்டார். இது போன்ற பல மாணவர்களின் கல்விக்கு அவர் மறைமுகமாக உதவி செய்தார். MGR வெறும் நடிகராகவோ அரசியல்வாதியாகவோ மட்டுமில்லாமல் சக கலைஞர்கள் மீது அளவற்ற பாசமும் இரக்கமும் கொண்டவர். திரையுலகில் வறுமையில் வாடிய பல துணை நடிகர்கள், நாடக கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் என பலருக்கும் அவர் ரகசியமாக பண உதவி செய்தார். சில சமயங்களில் அவர்கள் அறியாமலேயே யாரேனும் ஒருவர் மூலம் உதவி செய்து அவர்களை வாழ வைத்தார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட பல கலைஞர்களின் மருத்துவ செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார். முதலமைச்சராக இருந்தபோது தமிழகத்தில் வெள்ளம் அல்லது புயல் போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால் MGR உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவும் உடையும் இருப்பிடமும் கிடைக்கச் செய்ததில் அவர் மிகுந்த அக்கறை காட்டினார். தன்னுடைய தனிப்பட்ட நிதியிலிருந்தும் உதவி செய்த சம்பவங்களும் அதிகம் உண்டு. ஒருமுறை வறட்சி காரணமாக விவசாயிகள் பெரும் துன்பத்திற்கு ஆளான போது MGR உடனடியாக அரசாங்கத்தின் மூலம் நிவாரணம் வழங்க ஏற்பாடு செய்தார். விவசாயிகளின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு அதை போக்க எப்போதும் முனைந்தார். MGR படப்பிடிப்பு தளத்திற்கு வரும்போது அங்கே பணியாற்றும் கடைநிலை ஊழியர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்டுகள் என அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவார். தனது சொந்த செலவில் அனைவருக்கும் உணவோ தேநீரோ வரவழைத்து கொடுப்பது அவருடைய வழக்கம். சிரித்து வாழ வேண்டும் என்ற பாடலுக்கு படப்பிடிப்பு நடந்தபோது பல குழந்தைகள் பசியுடன் இருப்பதை அறிந்து உடனடியாக அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து கொடுத்ததாக நிகழ்ச்சிகள் கூறப்படுகின்றன. MGRஇன் இரக்கத்தின் ஒரு பெரிய வெளிப்பாடுதான் சத்துணவு திட்டம். ஏழை மற்றும் கிராமப்புற குழந்தைகள் பட்டினியால் பள்ளிக்கு வராமல் இருப்பதையும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவதையும் கண்டு வேதனைப்பட்டார். இந்த நிலையை போக்கவே பள்ளிகளில் குழந்தைகளுக்கு இலவசமாக சத்தான உணவை வழங்கும் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இது லட்சக்கணக்கான குழந்தைகளின் வாழ்வை மாற்றி அமைத்தது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் MGR ஒரு மக்கள் தலைவர் என்பதையும் தாண்டி அவர் ஒரு மனிதநேயமிக்க தனி நபர் என்பதையும் அவரது இரக்க குணமே அவரை மக்கள் மனத்தில் நீங்கா இடம் பிடிக்கச் செய்தது என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன. MGR ஒரு தனி நபர் அல்ல, ஒரு சகாப்தம்.